அனைவரையும் திருநீறு சேனலுக்கு அன்போடு வரவேற்கிறோம். எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இப்போ நீங்கள் பார்க்குற வீடியோ கிருத்திகையில் முருகனுக்கு அபிஷேகம் தீபாராதனை வீடியோ தான் பார்க்க போகிறீங்க. உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் வருவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. இந்த கிருத்திகையில் பாலபிஷேகம் பாருங்கள். இது எங்கே நடக்குதுன்னா சென்னை ஆழ்வார் திருநகரில் இருக்க ஸ்ரீ தர்மசாஸ்தா திருக்கோயிலில் முருகன் சன்னதியில் தான் இந்த பாலாபிஷேகம் கிருத்திகை முருகனுக்கு அபிஷேகம் நடந்துகிட்ருக்கு. இப்போ அபிஷேகம் முடிஞ்ச உடனே ஆராதனை தீபாராதனை காட்டுவாங்க. நீங்கள் சென்னையில் இருந்தால் இந்த கோயிலுக்கு ஒரு வாட்டி வந்துட்டு போங்க. இந்த தர்மசாஸ்தா திருக்கோயிலோட அட்ரஸ் கீழே நாங்கள் கொடுக்குறோம். இப்போ அபிஷேகம் முடிஞ்சது. தீபாராதனை பாருங்கள். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. அனைவருக்கும் முருகன் அருள் புரிவார்.
Subscribe பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.